சிவபெருமானோட அருள் கிடைக்கிறதுக்கு இந்த பூவை சிவபெருமானுக்கு இந்த நாளில் சிவபெருமான் ஆலயத்துக்கு கொண்டு போய் கொடுங்க. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய கஷ்டகாலம் எல்லாமே வந்து நீங்கிவிடுங்க. அது என்ன மலர், எந்த நாட்களில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்ல போகிறேங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை படிப்படியாக குறைப்பதற்கும் படிப்படியாக நம்ம வாழ்க்கையில் சந்தோஷத்தை அதிகரிக்கிறதுக்கும் நான் உங்களுக்கு பதிவுகள் நிறையா பதிவிட்டுட்டு வரேங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம தெய்வ வழிபாடு செய்கிறவங்க ஒவ்வொருத்தருமே வந்து தெய்வ வழிபாட்டின் போது பார்த்திங்க அப்படின்னா தெய்வத்திற்கு அப்படின்னு சில பொருட்களை கொண்டு போய் கொடுப்போம். அது அபிஷேக பொருளாகவும் இருக்கலாம், அலங்கார பொருளாகவும் இருக்கலாங்க. நம்மளால் எந்த பொருளை வாங்கி தர முடியுமோ அந்த பொருளை வாங்கி கொடுத்து தெய்வ வழிபாட்டில் ஈடுபடும் பழக்கம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்படி தெய்வ வழிபாட்டின் சமயத்தில் நம்ம வாங்கி தரக்கூடிய பொருளாக இருக்கக்கூடியது தான் இந்த பூக்கள்ங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்குமே ஒவ்வொரு விதமான பூக்கள் உகந்த பூக்களாக இருக்கும். அப்படி உகந்த பூக்களை அந்த தெய்வத்துக்கு வாங்கி தருவதன் மூலமாக அந்த தெய்வத்தோட அருளை நம்மளால் பெற முடியும். ஒவ்வொரு பூக்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலனுமே இருக்குதுங்க. அந்த வகையில் நம்மளோட தலையெழுத்தவே மாற்றி சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தரக்கூடிய ஒரே ஒரு பூவை பற்றி தான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோங்க. அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய பூ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம படைத்தது பிரம்மனாக இருந்தாலும் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி நல்ல முறையில் வாழ்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடிய தெய்வமாக திகழ்கிறவங்க தான் சிவபெருமான். நம்மோட கர்ம வினைகளை நீக்கி மோட்சத்தை தரக்கூடிய அற்புதமான தெய்வமாக சிவபெருமான் திகழ்கிறாரு. பலருமே சிவபெருமானை வழிபாடு செய்கிறதன் மூலமாக கஷ்டங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மோட கர்ம வினைகள் குறையுது அப்படின்னு அர்த்தங்க. எந்த அளவுக்கு நம்ம கஷ்டங்களை அனுபவிக்கிறோம் அந்த அளவுக்கு நம்மோட கர்ம வினைகள் குறையுங்க. நம்மோட கர்ம வினைகள் குறையும் போது நம்மோட வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்ற நிலைமை அடைவதோடு கடைசியில் மோட்சத்தையும் அடைவோங்க. அதுதான் அதனால் சிவபெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய கடைசி காலத்தில் மோட்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த பதிவில் எந்த மலரை வச்சு சிவபெருமானை வழிபட்டால் நம்மளோட தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு உகந்த நாட்களாக நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம். அதே மாதிரி சிவராத்திரி வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரி. இதை தவிர்த்து மாதம் மாதம் வரக்கூடிய சிவராத்திரி அப்படிங்கிறது வருங்க. அன்றைய தினத்தில் இந்த தினத்தில் ஏதாவது ஒரு தினத்தில் வந்து சிவபெருமானுக்கு உகந்த தினமாகவே கருதப்படுது. அதே மாதிரி திங்கட்கிழமையும் உகந்த தினம். பிரதோஷத்தை பொறுத்தவரை மாதத்தில் இரண்டு முறை வருங்க. சிவராத்திரி மாதத்தில் ஒரு முறை வரும். மாதத்தில் மூன்று நாட்கள் இந்த ஒரு மலரை மட்டும் சிவபெருமானுக்கு கொடுத்து நாம் இதற்கு ஒரு மந்திரத்தையும் சொன்னோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இது வரைக்குமே இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மலர் தான் வந்து நாகலிங்கம் மலர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த நாகலிங்க மலர் அப்படிங்கிறது பரவலாக எல்லா இடத்திலுமே கிடைக்காதுங்க. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இந்த மரங்கள் வந்து இருக்கும். பெயருக்கு ஏற்றாற் போல் இந்த பூவில் பார்த்தீங்க அப்படின்னா தனி மகத்துவமே இருக்குதுங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சிவலிங்கமும் அதற்கு மேல் ஐந்து தலை நாகம் இருப்பது போல காட்சியளிக்கும். மற்ற தெய்வங்களுக்கு வைத்து வழிபாடு செய்வதை விட சிவபெருமானுக்கு இந்த நாகலிங்க பூவை வச்சு வழிபாடு செய்கிறது மூலமாக அதீத பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய கோவில்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாகலிங்க பூ மரமே வந்து வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த நாகலிங்க பூவை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாட்கள்லையும் மாத சிவராத்திரிலையும் சிவபெருமான் ஆலயத்துக்கு கொண்டுட்டு போய் கொடுத்துட்டு அவருக்கு முன்பாக அமர்ந்து அமைதியான மனநிலையில் ஓம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை நம்மளால் எத்தனை முறை எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ, அதாவது இது நூற்றி எட்டு முறை நாற்பத்தி எட்டு முறை அப்படிங்கிற கணக்கே இல்லைங்க. உங்களுக்கு எவ்வளோ நேரம் இருக்கோ, எவ்வளோ நேரம் உங்களால் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அந் அவ்வளவு முறை நீங்கள் சொல்லணும். எண்ணிக்கை கணக்கில் வந்து வைக்காமல் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை கூறுவது போல் கணக்கில் வச்சுட்டு முழுக்க முழுக்க அந்த சிவபெருமானையே மனதில் கொண்டு அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லும்போது சிவபெருமானின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இதுவரைக்கும் அனுபவித்த அத்தனை கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
ரொம்ப அதி அற்புதமான இந்த ஒரு மலரை சிவபெருமானுக்கு சூட்டி இந்த மந்திரத்தை முழு மனதோடு கூறுறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இருந்து வந்த கஷ்ட காலம் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறதுல மாற்றமில்லை. இந்த தகவலை கூறி இந்த பதிவினை நிறைவு நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சிவபெருமானின் அருள் உங்களுக்கும் கிடைக்க மனதார வேண்டுகிறேன். நன்றி.